ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்க தான் உங்க Durga gandhi. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோனா நைட்டு வந்து டின்னர், நைட்னா டின்னர் தானே, நைட் டின்னர் விலாக் தான் வந்து பார்க்க போறீங்க.
ஆட்டுக்கால் சூப்.
ஆட்டுக்கால் சூப்பும் சோறும் சுட சுட செய்ய போறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
சாப்பாடு வேணாம், தோசை இல்லைன்னா இட்லி செய்யுங்க.
ஆட்டுக்காலுக்கு தோசை.
ம் நல்லா இருக்கும்.
சோபிக்கு சிறப்பான சம்பவங்களோடு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, செம்ம இரும்புல. என்ன இரும்புன்னு சொன்னது இரும்பிக்காம. அடுத்தது ரித்திகா.
எனக்குலாம் ஒன்றுமே இல்லைப்பா, எனக்கு வெறும் ஃபீவர்லாம் இல்லை.
அதனால அது என்னமோ தெரியல, இந்த பச்சை பயிர் குழம்பு வைக்கிற அன்னைக்கெல்லாம் வீட்டில் கறி குழம்பு வைக்கிறோம். அன்னைக்கு ஈரல் செஞ்சோம்ல, அப்படின்னு அடிக்கடி பச்சை பயிர் குழம்பு வைக்கணும்னு நினைக்கிறேன். கார்த்திகையில் ஆரம்பிச்ச சளி குடும்பத்துக்கே மார்கழி பிறந்துருச்சு, இன்னும் சரியாகல. இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, ஏதாவது பண்ணி நம்ம சரி பண்ணணும்னு சொல்லிட்டு மங்களகரமாக மட்டன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். என்னனாலும் கறி அங்கே ஒரு ஆள் இருப்பிக்கிட்டே தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கூட டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் முடியாமல் போவோம். ஆ சோபி டான்ஸ் எங்களால் நிறுத்த முடியல. என்ன டான்ஸ் காட்டுற ஆடு? என்ன பாட்டு?
அது ஒரு தெ- தெலுங்கு சாங். கிங்கிராகிரே சப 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 கிங்கிராகிரே.
ம் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அரிசியும் பார்த்திங்கன்னா ஊற வச்சிட்டேன். ஆட்டுக்கால் ஒரு ஆட்டுக்கால் எடுத்திருக்கோம். இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தூள், மட்டன் மசாலா, இது கலர் சேர்த்துற காஷ்மீரி மிளகாத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறமா ரித்திகா வேலை செய்கிறதுக்கு.
கறி மசாலா, அப்புறமேட்டு இது குத்துருமா.
ஓகே, இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு மிளகு சீரகத்தை அந்த மாதிரி வந்து அரைச்சாச்சு. சிம்பிள் தான் இந்த ஆட்டுக்கால் சூப் வைக்கிறது, சிம்பிள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்கால் பாயாவும் பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
அம்மா
நம்ம வந்து இதை பச்சையாகவும் சேர்த்தலாம், வதக்கியும் சேர்த்தலாம். நான் வந்து இவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்கள தான் மெயினாக சாப்பிட வைக்கணும். ரெண்டு பேருக்கும் ஃபுல்லாக சளி, அதனால நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்கும். அதனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான கேள்விகள்லாம் நம்மகிட்ட கேட்டிருக்கீங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்றோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துடலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் அந்த மாதிரி வதங்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, சும்மா லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி வதங்கினா போதும்.
அம்மா
இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும். ம் இது வந்து நம்ம மேலே தூவுறதுக்கு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், பெருசாக வேலையே இருக்காது. வெங்காயம் தக்காளி போட்டாச்சா, நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல மிளகு சீரகம், அது வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திடலாம்.
ம்.
இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு வதக்கு மஞ்சத்தூள் போட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான், சிம்பிள் தான். இதுக்கப்புறம் நமக்கு எண்ணெய் கழுவுற வேலை தான். இப்போ நம்ம ஆட்டு கால் சேர்த்துக்கலாம். கால் நம்ம சேர்த்துட்டு அவ்வளோதான். இங்கே பாருங்க, இதான் நான் சொன்னல, இது பெருசாக வேலை இருக்காது. கண்டிப்பாக தெரியாதவங்களுக்கு இது ஹெல்ப்பாக இருக்கும், தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் ஒரு வேலையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்க்கணும் மெயினாக. நாங்கள் இந்த பைப்பு போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு நல்ல ஹெல்ப்பாக இருக்குது. இதை வந்து நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதோட ரேட் வந்து ஆறுநூறுவா, ஆறுநூறு அறுநூத்தி நாற்பது ரூபா எவ்வளோ அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார்.
ஆறுநூறு ரூபா சொன்னீங்க.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வரட்டும், மிக்சி மூடி.
தேவையான அளவு தேவையான அளவு சொல்கிறீங்களா? எவ்வளோ தேவைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்கம்மா.
என்னது
தேவையான அளவுன்னு சொல்கிறீங்களா? எவ்வளோ தேவைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
உனக்கு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ
ஓ, நிறையா போட்டாங்கண்ணா. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க.
தலையெழுத்துன்னு சொல்லி சாப்பிட வேண்டியதான். நிஜம்தான். இப்போ நான் கூட தான் பேசிட்டு கொஞ்சம் உப்பு போட்டேன், இப்போ நிறையா போட்டேனான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. ஆனால் காரம் நல்லா சுள்ளுன்னு வச்சுருக்கேன். காரம் நல்லா இந்த ரசத்தை ஊற்றி அப்படியே சாப்பாட்டில் குழச்சி அடிக்கணும்.
ரசமா?
ஐயோ வேகிறதுக்கு முன்னாடி நக்கி பார்த்தேன். ஓகே, இப்போ வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு விசில் விட்டோம்னா நம்மளோட சூப் வந்து ரெடி ஆயிரும். ஓகேங்க பாருங்க, நல்லா கொதிக்குது. நல்லா நம்ம இதை முழுங்குற அளவுக்கு ஊற்றிருக்கோம். இப்போ நைட்டு ஒரு வேளைக்கு தான், அதனால தான் பர்ஃபெக்ட். இனி எதுவும் சேர்த்த தேவையில்ல, எல்லாமே கரெக்டாக இருக்குது. மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு அஞ்சு ஆறு விசில் வரட்டும். இப்போ நம்ம அரிசி கழுவி வச்சிடலாம், சாப்பாடு வேகட்டும். அதே மாதிரி கேட்குறீங்க, ஏம்மா வெஜ்ஜெல்லாம் சாப்பிடவே மாட்டீங்களா, எப்போ பார்த்தாலும் நான்வெஜ்ஜே தான் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ தெரியல, நான் வீடியோ போடுற அன்றைக்கெல்லாம் நான்வெஜ் தான் போடுறேன். ஆனால் நான் வெஜ்ஜு சமைப்பேன். சாப்பிட சமைக்க மாட்டேன். ஏன் சுபி சொல்லு?
இங்க வாங்க எல்லாரும்.
சமைப்பீங்க.
இங்க வா சோபி. வா.
அது ஒரு பச்சை பயிறு குழம்பு.
காலையில இதான் சாப்பிட்டேன்.
சரி சரி, அது என்னமோ பச்சை பயிறு குழம்பு வைக்கிறப்பெல்லாம் மட்டன் கடப்புக்கு ஓடிடுறோம். இன்னைக்கு நாங்கள் உண்மையாலுமே பிளான் இது இல்லவே இல்லை. சோபி காலையில் ஸ்கூல் போகிறப்ப பயங்கரமாக இருமுனாலா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருமல் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால தான் ரித்திகாவை ஸ்கேட்டிங் கிளாஸ் கூட்டிகிட்டு போயிட்டு வரப்ப எடுத்து வரலான்னு சொல்லிட்டு கா கால் இருக்கா இல்லையாங்கிறது எங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. பால் சூடு பண்ணி தரட்டாமா ஒரு டவுட்டாக இருந்தது.
ம்.
பாலில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் பெப்பரும்
மஞ்சத்தூளா?
பால்ல மஞ்சத்தூளா?
போட்டு தரேன், போட்டு தரேன், கொஞ்சம் இருமலுக்கு நல்லா இருக்கும்.
அப்புறம் மட்டன் ஷாப்பில் அந்த அண்ணனை கூப்பிட்டு கேட்டேன். அங்கே தான் ரெகுலராக எடுப்போமா, அந்த அண்ணன் கூப்பிட்டு இந்த மாதிரி மட்டன் இருக்காங்கன்னு கேட்டேன். கேட்டதுமே அந்த அண்ணன் இருந்துட்டு கால் இருக்குமா, ரெண்டு ஆட்டுக்கால் இருக்கு, எது எவ்வளோ வேணும்னு கேட்டார். ஒரு ஆட்டுக்கால் போதும், ஏன்னா இப்போ நைட்டு ஒரு வேளைக்கு தான், அதனால போதும் அப்படின்ட்டோம். இதில் பெருசாக கறி அந்த மாதிரி இருக்காது, ஆனால் அந்த கொஞ்சம் நல்லா இருக்கும் நமக்கு இந்த மாதிரி டைம்ல இரும்பெல்லாம் இருக்குல்ல, அந்த இதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அம்மா எனக்கு இரும்பலே இல்லைம்மா. ஏம்மா எனக்கு மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போடு.
உன்னாலதான் என் குடும்பத்தில் எல்லாருக்கும் வந்திருக்கு பாப்பா.
இல்லைம்மா, இந்த கிளைமேட்
என்னம்மா ஃபர்ஸ்ட் விசிலே வந்துருச்சு, அடுப்பு துடைக்கிறதுக்குள்ளேயே.
இந்த கிளைமேட் கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுனால தான்.
நீ என்ன சாப்பிட்ற?
முந்தி முல்லே
முந்திரியா? முழிய
ஏன் என் மூஞ்சியே க்ளோஸ்அப்பில் காமிச்சிட்டு இருக்கிறா?
முந்திரி மூஞ்சிக்கா அம்மா.
முந்திரி இதோ இங்கே.
இதுதான் முந்திரி மூஞ்சி. ம் அங்கல்ல
முந்திரி ஃபேஸ்.
ம் முந்திரி அங்க இல்ல. எதுக்கு எனக்கு காமிக்க? ரெண்டாவது விசில வந்துருச்சு. முந்திரி இங்க இருக்கு. முந்திரியே வயிற்றுக்குள்ள ஆல்ரெடி போயிடுச்சு.
டாக்டருக்கு டாக்டர்கிட்ட சும்மா சும்மா போனோம்னா எங்க எங்க ஆஸ்பத்திரியில மருந்தே இல்லை உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. போய் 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 டானிக்கும் அதை இதையும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறெல்லாம் புண்ணாயிருச்சு போல. முடியல, அது நமக்கே தெரியுது. அம்மா சொம்பு எங்க இருக்குன்னு பார்த்து எடுத்துட்டோம். மூணு விசில் வந்துருச்சு.
மூணு விசில் வந்துருச்சு.
ஒரு ரெண்டு குக்கர் வச்சாச்சு. இந்த குக்கரில் சோறு வச்சு இந்த குக்கரில் சூப் வச்சிருக்கேன். பகல் டைம்னா இந்த குக்கரில் சூப் வச்சுட்டு பொழுதுனிக்கு குடிச்சிருக்கலாம். சரி பால் இப்போ அப்படியே பாப்பாங்களுக்கு ஆற்றி கொடுத்துட்டு நாலு என்ன விசில் வந்துட்டே இருக்கேன்.
நாலு
சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு
ஆறு.
கொஞ்சம் சூடாக வந்து மஞ்சத்தூள் பால் கொடுக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சத்தூள் இது கொரோனா டைம்லலாம் கொரோனா டைம்லலாம் இந்த மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஊற்றி இதே தான்.
என்னது பாரு, எனக்கு கம்மியா போடுங்கம்மா ப்ளீஸ் அம்மா. இங்க பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு.
அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா இது பெப்பர்,
பெப்பரு சாதி சாதி சாதி.
மஞ்சத்தூள் பால். இதை கூட கொஞ்சம் நாட்டு சக்கரை கலந்துக்கலாம், ஏன்னா இந்த பிள்ளைங்க குடிக்காது. நாட்டு சக்கரை கலந்தோம்னா கொஞ்சம் குடிப்பாங்க.
ஏழு விசில் வந்துருச்சுமா.
ஒன்றும் இல்லை, இந்த பால் கொஞ்சம் குடிக்கிறப்ப தொண்டைக்கு இதமாக இருக்கும். கொஞ்சம் நல்லா ஆற்றி கொடுக்கலாம், குடிக்கட்டும்.
இது பாதாம் மில்க் மாதிரி இருக்கு.
குடிச்சு பாரு, செம்மையாக இருக்கும். சரி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறு ஏழு விசிலே வந்துருச்சு.
ஏ ஒம்பது.
ஒம்போதா?
ம்
சரி பரவாயில்ல, வெந்தா நல்லா தான் இருக்கும். நல்லா சூப்பாக இறங்கியிருக்கும். இது நல்லா இருக்கும் பாப்பா டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் மஞ்சளோட வாசமும் அந்த பெப்பரோட காரமும் இருக்கும். வெறும் பால் குடிக்கிறத விட அந்த தொண்டை ஒரு மாதிரி இருக்கிற டைம்ல இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இல்லைன்னா நம்ம வந்து இந்த வெறும் தேன் இருக்குல்ல, தேன் கூட கொடுக்கலாம்.
தேனும் பெப்பரும்.
அப்புறம் இந்த மிளகு போட்டு மென்னுட்டு இருந்தா இரும்பல் வராதுன்னு சொல்றாங்களா, அதெல்லாம் பொய்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் மிளகு போட்டேனா தான் எனக்கு இரும்பலே வருது. வேற ஏதாவது எங்களுக்கு சளி சரியாகிறதுக்கு நாட்டு மருந்து இருந்தா கூட சொல்லுங்க. இன்னையில இருந்து சூப்பா வச்சு அடிக்க போறோம்.
ஐயோ தூள் பால்.
இந்தா.
பாவம் சோபி.
அதனால சோபிக்கே எல்லாத்தையும் கொடுத்துருங்க, பாவம்.
அவ்வளோ நல்ல குடி. எப்படி இருக்க? நல்லா தான் இருக்கும் குடி. கடைசியாக தான் பெப்பர் வரும்.
நல்லா இருக்கு,
ஒரே முடங்கு குடிச்சிடும். நேராக உட்காருங்க. இங்கே பாருங்க,
ரசம் மாதிரி இருக்கு.
ரசம் மாதிரி இருக்கா? ஆ நல்லா வெந்துருச்சு. நல்லா ஊற்றி உனக்கே இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்லம்மா.
எனக்கு கொஞ்சம் கொடு.
ஊற்றுட்டா அக்கா?
இல்லை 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 இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு வைங்க.
சூடு சூடுக்கா.
இந்த கையில் கொஞ்சம் நல்லா ஊதி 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 ஊதி.
பா நல்லா காசு சூப்பராக இருக்கு.
கிட்ட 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 கிட்ட.
ம் நல்லா தாராளமாக பிச்சு போட்டுருவோம். ம் சேர்த்தியாச்சு. இப்போ இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. நீங்க கூட இந்த மாதிரி குழம்பு மாதிரி வச்சு சாப்பாட்டுல ஊத்துற மாதிரி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்குலாம் நம்ம பாப்பா இரும்பு குழந்தைங்களுக்குலாம் நம்ம சூப்பா கொடுத்தோம்னா குடிக்க மாட்டாங்க. கொஞ்சோண்டு குடிச்சிட்டு வேண்டாம் வேண்டாமாங்க. இதுதான் குழம்பு, வேற சாப்பிட்றதுக்கே வேற வழியே இல்லை. அப்படிங்கிறப்போ என்னாகும்?
இந்தா அங்க இருக்கே.
அந்த குழம்பு நான் ஊற்றிக்கிறேன். ஓகே, அந்த சைடு வா.
இல்லைன்னா இல்லைன்னா நான் வந்து குழம்பே இல்லைன்னா ஆட்டுக்கால் சூப்பு பிடிக்கலைன்னா வந்து நான் நான் அந்த வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டு அப்படியே வாழைப்பழத்தை சைடிஷாக வச்சுட்டு சாப்பாடு.
ம்
வாழைப்பழம்
ஆட்டுக்கால் சாப்பிட்ற சூப் ஒன்று பிடிக்கலன்னா உன்னை நாலு கும்மு கும்மி சாப்பிட வச்சிரு.
ரெண்டு வாயை போட்டுருவீங்க.
நான் என்ன பண்ணுவேன், ஆட்டுக்கால் சூப் பிடிக்கலன்னா ஊறுகாய் போட்டு சாப்பிட்ருவேன்.
ஆ ஸ்பெஷலாக சமைச்சு வச்சிருக்கோங்கிறோம். அப்படியே எதையோ மறந்த மாதிரி மேட்ச் இருக்கு கூச்ச இருக்குன்னு இருக்கேன்.
ஆட்டுக்கால் சூப்.
கண்டுபிடிச்சிட்டியா?
தனியா நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன்.
ஆ
ஆட்டுக்கால சூப் பண்ண.
சூப் இல்லை, சாப்பாட்டில் சாப்பிட்ற மாதிரி சூப் வச்சுருக்கேன்.
வா,
எப்படி இருக்கு பார்க்கவே?
சூப்பராக இருக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இன்னும் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சமைச்சு வச்சுட்டு.
சரி, சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? ம் ஆட்டுக்கால் அந்த அண்ணனு கடையில் கூப்பிட்டு வச்சு சொன்னேன். கூப்பிட்டு அந்த அண்ணனுக்கு, நான் நைட்டு வராங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கும் சளி பிடிச்சிக்கிச்சு, கால் இருக்கான்னு கேட்டேன்.
ஆ ஆ ம்
இருக்கு, எத்தனை ஆட்டுக்கால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம்
ஒரு ஆட்டுக்கால் மட்டும் ஒரு நாலு பீஸ் இருக்கிற மாதிரி எடுத்து வைங்க அப்படின்னு.
ம்
இப்போ சரின்னு சொல்லிட்டு இருத்திக்கா நான் ஊற்றிடுறேன், நான் ஊற்றுறேன், வெயிட் பண்ணு. சோபி தான் பாவம் இருக்கு. எனக்கு இத்தனை நாள் இரும்புல, எனக்கு சமைக்கணும்னே தோணல. சோபி இரும்புனதும் எனக்கு எதையாவது கொடுத்து சரி பண்ணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி இரும்புனாவே பயம் எடுத்துக்குது.
ம்
எங்கள் வீட்டில் ஆஸ்பத்திரி செலவு பெருசாக வைக்கிற ஒரே ஆள் அந்த ஆள் தான். அதனால் அந்த பிள்ளைக்கு ஏதாவது டப்புன்னு வச்சுட்டு இந்த கேப்பில் எங்கள் ஆள் ஒரு ஆள் சொன்னிச்சு. என்ன சொன்னேன்? ஆ இதே எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு பங்கஜ கஸ்தூரி ரெண்டு சிரப் எடுத்து வாயில ஊற்றிருப்பீங்க, அக்காவுக்கு வந்து இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு. நீ வந்து ஸ்ட்ராங் பாடி, அக்கானா தான் கொஞ்சம் வீக் பாடி. சோத்ரா நித்யா எது
வீக்கு பாடினா எப்படி சொல்லி
அம்மா சூப்பராக சாப்பிட்றணும் சரியா? பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா குழம்பு பிசைஞ்சு அடிச்சு நொறுக்கணும். ஓகே,
அடிச்செல்லாம் நொறுக்க முடியும்.
நான் நொறுக்கி தான் அவனை சாப்பிடு. சோபிமா உனக்கு எதில் ஊற்றுட்டோம்? இதில் ஊற்றுட்டா?
இது என்னதுமா மூளையாமா?
மூளை இல்லை, கால். காலுங்கிற மூளையான்னு கேட்குற உனக்கு மூளை இருக்காது.
ஆ, இதெல்லாம் நான் சாப்பிடணுமா?
நல்லா சாப்பிடு சோபி, குழம்புல பிசைஞ்சு. அப்பா நல்லா உனக்கே இருக்கு இந்த காரத்தை, காரம் உள்ள இறங்குறப்ப அந்த இரும்பலுக்கு. சாப்பிடு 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 சாப்பிடுங்க. நல்லா கார சாரமாக இருக்குது. சோபிக்கு மூக்குல எல்லாம் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏ சோபி, ஏன் சாப்பிட்டுருச்சு. எலும்பு நல்லா கட்டி அப்போ தான் நல்லா இருக்கும். ம் பரவாயில்ல, இரநூறுவா நாலு கால் ஒரு வேலைக்கு ஓகே.
ஒரு கால்
ஏங்க கடையெல்லாம் ஆட்டுக்கால்னு சொல்லிட்டு துள் துள்னு போடுறாங்க, அதெல்லாம் ஏகப்பட்ட லாபம் மாட்டுதுங்க. ஆட்டுக்கால் சூப்பில் எவ்வளோ தண்ணி ஊற்றிடுறாங்க குண்டாவளியா.
ஆமாம்.
நான் அதான் கரெக்டாக ஒரே சொம்பு தண்ணி ஊற்றி கரெக்டாக ஒரே வரைக்கும் அப்புறம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு ஊற்றுன்னு சரியாக போச்சு.
ம்.
நாளையிலேருந்து ஆட்டுக்கால் சூப் வைங்க.
இதாப்புல சூப்பு
ஆ, இது சூப் இல்லைம்மா, இது குழம்புமா.
காரம். இந்த மிளகு என்ன பண்ணுதுன்னா சோறு முழுங்கினதுக்கப்புறம் உள்ளே போய் தாக்கி மூக்கு வெளியே ரிலீஸ் ஆகுது.
போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்குன்னு போட்டு தாக்குது.
எங்கள் தாத்தா எங்களுக்கு இந்த மாதிரிலாம் சளி பிடிச்சிச்சுன்னா அந்த கோழி குழம்பு எடுத்து வந்து ஆட்டு நாட்டுக்கோழி எடுத்து வந்து நல்லா குழம்பு வச்சுட்டு பெப்பர் அள்ளி போட்டு சாப்பிட போகிற செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கப்புறம் மூக்கில் தான் ரிலீஸ் ஆகும். எங்கள் தாத்தா இன்னும் கறியாக போடுவார். அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது.